இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. T20 world cup India டெஃபினட்டாக கையில் ஏந்திருவாங்க என்றே சொல்லலாம். சாம்பியனை வின் பண்ணிடுவாங்க. காரணம் என்னென்னா, ஒரு முக்கியமான முடிவை எடுத்திருக்காங்க என்றே சொல்லாங்க. அதாவது நம்ம டீமில் ஒரு மிகப்பெரிய தரித்திரம் தலைவலினாலே டூபேங்க. இவன் டூபேவா இல்லை தமிழ்நாட்டு வேவான்னு தெரியலைங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் தான் வே, அதாவது ரோடு வந்துட்டு ரொம்ப கரடு முரடாக இருக்கும். வண்டியில் உருட்டவும் முடியாது, போகவும் முடியாது, ஸ்பீடே போக முடியாதுன்னு வைங்களேன், தத்தளிச்சுக்கிட்டு இருக்கணும். அந்த மாதிரி தான் இவன் இந்த டூபே இருக்கான் பார்த்தீங்களா. ஃபீல்டிங்கும் பண்ண மாட்டான், பேட்டிங்கும் தடவுறான். அதாவது பழைய வேதாள முருங்கை மரம் ஏறிடுச்சுங்க பழைய டூபே. எனக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. ஐ பேக்னு தலை சொல்லும்போது அது வேற லெவல் கூஸ் பம்பாக இருக்கும். ஆனால் இந்த பயவுள்ள கம்பேக் பண்ணது பழைய டூபேவாக மாறிட்டான், டூப்ளிகேட்டாக. ஒன்றுத்துக்கு உருப்படி இல்லை என்று தான் சொல்லணும். அதாவது போன மேட்ச்சில் நிருபர்கள் rohit sharma கிட்ட சில முக்கியமான கேள்வி கேட்டாங்க மேட்ச் முடிஞ்ச பிறகு டூபேயை பற்றி. அவனை பற்றி நோ கமாண்ட்ஸ்னு வந்துட்டு வேற லெவலில் என்னங்க சொல்கிறது, நோஸ் கட் பண்ணிட்டாரு. சேம் டைம் இந்த நிலையில் அதாவது டூபே நாடு திரும்புகிறார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஏதோ பர்சனல் ரீதியாக அவருக்கு ஏதோ ஒரு குடும்ப பிரச்சனை இஷ்யூஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால வந்துட்டு அவர் மீண்டும் இந்தியா கிளம்ப உள்ளதாகவும் அவருக்கு பதிலாக வந்துட்டு ஒரு முக்கியமான பிளேயரை, இரண்டு பிளேயரை சூஸ் பண்ணியிருக்காங்க நம்ம ஹிட்மேன் rohit sharma, அதாவது இந்திய கேப்டன் அண்ட் இந்திய டீம் மேனேஜ்மெண்ட். ஒன்று வந்துட்டு புவனேஸ்வர் குமார். ஏன்னா இங்கே வந்துட்டு நல்ல ஸ்விங் ஆகுதுங்க, உங்களுக்கே தெரியும். பவர் பிளேல வந்துட்டு செம்மையாக ஸ்விங் ஆகுதுன்னு வைங்களேன். அதனால தான் வந்துட்டு அர்ஷ்தீப் சிங் சர்வே பண்ணுறாரு. இங்கே எவன் ஸ்விங் பண்ணுறானோ அவன் தாங்க ராஜா. யார் போட்டாலும் ஏங்க அந்த ஜோசியக்கார ஞானி தமிழ் கமெண்ட்ரியில் பேசுகிறாரு பார்த்தீங்களா, அவருமே சீமர்ஸ் தான். அவர் போட்டாலும் விக்கெட் விழுகும், நம்ம போட்டாலும் விக்கெட் விழுகும், யார் போட்டாலும் விக்கெட் விழுகும். இது ஆடுகளம் இல்லைங்க, ஆட வெற்ற களம். அந்த ஆடு தான் வந்துட்டு பேட்ஸ்மேன்கள், ஆர்வா வந்துட்டு பவுலர்கள் என்றே சொல்லலாம். ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு புவனேஸ்வர் குமார் அண்ட் KL ராகுல். KL ராகுல் தாங்க இந்த நியூயார்க் ஆடுகளத்தில் வந்துட்டு பெஸ்ட்டாக இருப்பார். அவருக்கு ஏற்ற பிச் என்றே சொல்லலாம். ஏன்னா மிகப்பெரிய கிரவுண்டு, இவர் உருட்டுறதுக்கும் தடவுறதுக்கும் வந்துட்டு வேற லெவலில் ஆப்டாக இருக்கும்னு வைங்களேன். இதனால ரெண்டு பிளேயரை எடுத்திருக்காங்க, கொண்டு போகிறாங்க. சிவம் டுபேவுக்கு பதிலாக USA நாளைக்கு வந்துட்டு யூஎஸ்ஏவோட மோதுறாங்க. நாளைக்கு மேட்ச்சில் இவங்க ரெண்டு பேரில் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடைக்காது. சஞ்சு சாம்சன் டுபேவுக்கு பதிலாக சஞ்சு சாம்சன், அப்படி இல்லைன்னா ஜெய்ஸ்வால் தான் இறங்குவார் என்றும் தகவல் வந்திருக்குங்க. ஜெய்ஸ்வாலும் அண்ட் ரோஹித் சர்மாவும் ஓப்பன் பண்ணுவாங்க. ஒன் டவுனில் வழக்கம் போல் விராட் கோலி இறங்குவார் என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு. ஏன்னா தொடக்கத்தில் வந்துட்டு சொதப்புறாருன்னு வைங்களேன், அவரோட இடத்தையே விராட் கோலி கொடுத்துருக்காங்க. இந்த நிலையில் அதாவது ஜெய்ஸ்வால் சறுக்கும் பட்சத்தில் அடுத்து சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க, அவரும் சறுக்கும் பட்சத்தில். ஆனால் டெஃபினட்டாக இவரை சிராஜை தூக்கிட்டு இவருக்கு புவனேஸ்வர் குமாருக்கு வாய்ப்பு கிடைக்கப்படும் என்று ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அதனால தான் புவனேஸ்வர் குமாரும் KL ராகுலையும் கொண்டு போயிருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதாவது அவங்க மிக விரைவாக அமெரிக்கா விசிட் பண்ணுவாங்க என்றும் இந்திய கேமோட ஜாயின் பண்ணுவாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. நீங்கள் சொல்லுங்கள். அதாவது இனி வர்ற போட்டிகள் தான் வேற மாதிரி இருக்குங்க. ஏன்னா சூப்பர் 8 தான் செம்ம ஸ்ட்ராங். இதுவரை நடந்ததெல்லாம் சும்மா ட்ரெய்லர் தாங்க. இனிமே தான் மெயின் பிக்சரே இருக்குது. T20 world கப்பில் ஆஸ்திரேலியா வருவாங்க, சவுத் ஆஃப்ரிக்கா வருவாங்க, இங்கிலாந்து வருவாங்க, நியூசிலாந்து வருவாங்க. இந்த டீம்லாம் வந்துட்டு சமாளிக்கணும். ஓகேவா? வெஸ்ட் இண்டீஸ் வருவாங்க.
பட் இந்த டீமுக்கு எதிராக நம்ம சர்வே பண்ணோன்னா இந்த நீளமான கிரவுண்டில் டெஃபினட்டாக ஒரு செம்ம பவுலர் தேவை, இல்லாட்டினா ஒரு செம்ம நிதானமான பேட்ஸ்மேன் தேவைங்க. இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் புவனேஸ்வர்குமார், KL ராகுல் இந்த ரெண்டு பேரில் வந்துட்டு சூப்பர் 8ல் யாரை யூஸ் பண்ணால் பிளேயிங் லெவனில் பெட்டராக இருக்கும் இந்திய அணிக்கு, உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.